அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம Bismi Nattu Mooligai Karaikal. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெரிகோஸ் வெயின் எண்ணெயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வெரிகோஸ் எண்ணெயை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் தேய்க்கும் போது உங்கள் காலில் உள்ள ரத்த ஓட்டம் வந்து மேம்படுத்தும், வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது நீங்கள் ரெகுலராக நீங்கள் மசாஜ் செஞ்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஸோ இந்த எண்ணெயில் வந்து வீக்கத்தை குறைக்கும், கால்களில் ஏற்படும் வலியை குறைக்கும், அசௌகரியத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த வலி இருக்கோ அதில் அந்த பகுதியில் நல்லா தடவி நல்லா மசாஜ் செய்யும். மசாஜ் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா மேல் நோக்கி அப்பர் போர்ஷனில் நல்லா வந்து என்ன பண்ணணும், நல்லா மசாஜ் செஞ்சு விடணும். ஸோ இது நீங்கள் ரெகுலராக நீங்கள் தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததுக்கான அடையாளமே தெரியாமல் போயிடும். இது முழுக்க முழுக்க நம்ம ஹலாலான முறைப்படி நம்ம செய்கிறதுனால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்த ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளாரே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்மளோட WhatsApp மெஸ்க்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி WhatsApp link கொடுத்துருக்கேன், அதுக்கும் நீங்கள் டேரெக்டாக கூட நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது மாதிரி சோஷியல் மீடியாவில் நீங்கள் டேரெக்ட் மெசேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் WhatsAppல் நீங்கள் டேரெக்ட் மெசேஜ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வாய்ஸ் ரெக்கார்டாக வந்து போட்டு விட்டுருங்க. நம்ம குத்துபிரிஷா அம்மா அதனை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் காரைக்கால் வந்து நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சனி மற்றும் ஞாயிறில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். வரத்துக்கு முன்னாடி முன்பதிவு கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு வரணும். ஸோ நம்ம பேஜை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.